திருச்சிற்றம்பலம். பெருமான் தான் நமக்கு உற்ற துணையாக எல்லா பிறவியிலையும் வருவார் அப்படிங்கிறத வந்து நிறைய பதிகத்தில் திருமுறையில் நம்ம பார்க்கலாம். அதில் நம்பி ஆரூரருடைய திரு கச்சி மேற்றளி பதிகத்தில் நொந்தா உன் சுடரே நுனையே நினைந்திருந்தேன், வந்தாய் போய் அறியாய் மனமே புகுந்து நின்ற சிந்தாய் எந்தை பிரான் திருமேற்றளி உறையும் என் தாய் உன்னை அல்லால் இனி ஏத்த மாட்டேனே அப்படின்னு நம்பியாரூருடைய திருவாக்கு. பெருமானை வழிபட்டு அவர் பால் அன்பு கொண்டோமையானால் பெருமான் நம் உள்ளத்திலே வந்து குடிக்கொள்வார். அதன் பின் என்றும் நம்மை விட்டு நீங்கா நல்ல துணையாக இருந்து நம்மை காப்பார் அப்படின்னு நம்பி ஆரூர் பெருமானுடைய வாக்கு. அது மட்டும் இல்லாமல் திருவாசகத்தில் மணிவாசக பெருமான் நமக்கு சொல்லியிருப்பார், எப்பொழுதும் நமக்கு நல்ல துணையாக இருக்கின்றார் அப்படின்றத இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க அப்படின்னு குறிப்பிடுவார். இதனால் நாம் கண் இமைக்கின்ற காலம் கூட நம்மை விட்டு பிரியாது நம்மை காக்கும் பெருமானே நமக்கு உற்ற நல்ல துணை என்பது தெளிவாகிறது. திருச்சிற்றம்பலம்.